விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 19.03.2025 பங்குனி மாதம் 5ஆம் நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். புதன்கிழமை. முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மதிய மணி 12:22 சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் குரு பார்வை இருப்பதனால் யோகத்தை தரக்கூடிய நாளாகவே அதில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மனதிற்கு பிடித்த இடத்திற்கு செல்வது, புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுவது, அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுவது, உத்தியோகத்தில் அனுகூலங்கள் காணப்படுவது, தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம், யாருக்காவது ஒரு மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வெளியிடத்தில் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் குடும்பத்தில் விட்டு கொடுத்தல் நீங்களாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். லாபம், சந்தோஷம், அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியாக நிலைமை படிப்படியாக மாறுவது அதிசயத்தையும் ஆனந்தத்தையும் பெற்றுத்தரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உறவு முறையிலிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பணத்தட்டுப்பாடு தீர்வதும் முதலீடுகளுக்கு உண்டான பிரச்சனைகளில் தீர்க்கம் ஏற்படுவதும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோகம், அனுகூலம், நம்பிக்கை, எடுத்த காரியம் ஜெயம். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. பிள்ளைகள் விஷயம் மிகப்பெரிய ஏற்றம், நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். அசையாம பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத் தருவதற்குண்டான அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக அதிக அளவுக்கு சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள். குடும்பமாகட்டும் தொழிலாகட்டும் இவ்வளோ நாட்கள் இருந்த ஒரு மன அழுத்தம் தீர்வதற்குண்டான வழிவகை ஏற்படும். அது சரியாக பயன்படுத்தி கொண்டு அதிலிருந்து வெற்றி ஏற்படுவது உங்களுடைய புத்திசாலித்தனம். தொழில் ரீதியாக சிக்கல் தீர்வது ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை. தேக ஆரோக்கியத்தில் நீண்ட நாட்களாக உபத்திரம் கொடுத்திருந்ததற்கு நல்ல தீர்வும் நல்ல மருத்துவமும் கிடைப்பது மனத்தில் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். அப்பாடா என்று மூச்சு விடக்கூடிய அனுகூலங்கள் நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது அனுகூலத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது ஏற்றத்தை பெற்றுத்தரும். உறவுக்காரர்களுக்குடன் உங்களுக்கும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் நம்பிக்கை ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் சந்தோஷ செலவுகளால் வரவேற்கத்தக்க அனுகூலம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கி சந்தோஷ அமைப்பு ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை பெற்றுத்தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது நம்பிக்கையின் ஊற்றாக விளங்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது அனுகூலத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு நம்பிக்கையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் காணப்படும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது நன்மையை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக அனுகூலமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏற்றத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். புதிய அறிமுகங்களில் கவனமாக இருப்பதும் பயணங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பதும் நன்மை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தியோகத்தில் அதீத ஏற்றம். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அதி அற்புதம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோக நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.